ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் எல்லா போட்டியிலையுமே சூப்பராக விளையாண்டு ஃபைட் பண்ணி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடுறாங்க. அடித்து நொறுக்கி அப்படியே கை தட்டுறாங்க தாத்தா பாட்டி ஆகாஷ் எல்லாருமே. அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா பானையெல்லாம் வந்து அடுக்கணும் உயரமாக அப்படின்றாங்க. அதில் அபியும் ராகவும் அடுக்குறாங்க. எட்டு பானையை ரெண்டு பேருமும் ஒரே நேரத்தில் அடுக்குறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு பண்ணுற கூத்து இருக்கே, ராகவ் ராகவ் சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறவர், அடுத்து அபி சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே தாத்தா இருந்துட்டு, உன் அண்ணனுக்கு சொல்லாமல் என்னடா உன் அண்ணிக்கு போய் சொல்கிற, உன் கொழுந்தியாளுக்கு போய் சொல்கிற அப்படிங்கிறாரு. ராகவ் இங்கே இருந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. சரி சரி அப்படின்ட்டு ராகவ் ராகவ் வா வா அப்படிங்கிறாங்க. என் ரெண்டு பேருமே எட்டு பானையை அழகாக அடுக்குறாங்க. அடிக்க முடிச்ச கையோட அபி ஏன்னு கத்துறாங்க. உடஞ்சி போயிருது கைப்பட்டா என்னன்னு தெரில. ரெண்டு பேரும் அடுக்குனதும் உடஞ்சிருது. சரி சரி விடுங்க, ஏன் முறைக்கிறீங்க, என்னோட பானையும் தானே உடஞ்சிச்சு அப்படின்னு அபி சொல்லி சமாளிக்கிறாங்க. அடுத்து அவரால் முடியலை, அப்பா முடியலடா சாமி அப்படிங்கிறாங்க ஆகாஷ்ட. அவர் எவ்வளோதாங்க பண்ணுவார் தம்பியோட காதலுக்காண்டி. அடுத்து இன்னமும் போட்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னமும் போட்டியாட்டு என்னால் முடியலடா, அதெல்லாம் முடியலன்னா சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அபி வந்துட்டு என்ன போட்டிடா, உரி அடிக்கிற போட்டி அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் தான் அண்ணனோட நிலைமையை பார்த்துட்டு சரி நான் நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நம்மளே நினைக்க தோணுச்சு, ஏன் இந்த ஆகாஷ் எதுலையுமே கலந்துக்க மாட்டேங்கிறாங்க, எதாக இருந்தாலும் அண்ணனே தூண்டி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் கரெக்டாக அவர் எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்ளார போடுறாங்க, உரி அடிக்க பார்க்குறாங்க. அபி அனு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தாங்க ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க. நாலு பானையை கட்டி விட்டுருக்காங்க. ராகவ் அப்படியே தாகமாக இருக்குன்னு தண்ணி குடிக்க அங்கே போயிடுறாங்க காருக்கு. அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க பாண்டியனோட ஆளுங்க. டேய் அபி அடிக்க போகிற பானையில் கெமிக்கலை கலந்துட்டியா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுறாங்க ராகவ். என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க. கரெக்டாக அபி அடிக்க போகிறாங்க. அந்த அபி அடிக்க போகிற பானையை வில்லன் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான். டமால்னு விடத்துக்கு ரெடியாக இருக்கான். அந்த சமயம் தலைவர் ராகவ் பாஞ்சு போய் அபியை அப்படியே தள்ளி விடுறாங்க. ஏன் இப்படி என்னை தள்ளி விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே ஒருத்தவங்க பூ பானையை அடிக்கிறாங்கல்ல, அது வந்து பூ கொட்டுது அப்படியே தலை மேலே ரெண்டு பேருக்கும். அடுத்த செகண்டே அவன் பானையை விட்டுறான், அவங்க மேலே விழுகணும் அபி மேலே அப்படிங்கிறதுக்காண்டி. அந்த கெமிக்கல் கலந்த பானை கீழே டமால்னு உடஞ்சி பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு புகை வருது. அப்படியே ரசாயனம் கலந்தது. அப்படியே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அபி அப்படியே ஷாக்காக ஒரு நிமிஷம் உயிர் போயிடுது. நல்ல வேளை தம்பி அபியை காப்பாத்துனீங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ தாங்க அபி மனசில் கொஞ்சோன்னு எட்டி பார்க்குறாங்க ராகவன்னு சொல்லலாம். அப்படியே நினச்சி பார்க்குறாங்க, இவர் மட்டும் இல்லைன்னா என்னங்கிற மாதிரி. அந்த கிடைக்கிற கேப்பில் கெடா வெட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க, அனு அவங்க மேலே வந்து காக்கா வந்து உச்சா போயிடுது, ஆய் போயிடுது. அதுக்கப்புறம் அவர் கழுவுறதுக்காண்டி அனு அந்த சைடு போகிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம தலைவரும் பின்னாடியே போகிறாங்க. போய் அணுகிட்ட போய் என் லெட்டரை படிச்சிங்களா அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. எந்த லெட்ரு என்ன லெட்ரு அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் படிக்கலை அப்படிங்கிறாங்க. ஏன் அனு இப்படிலாம் சொல்கிறீங்க, என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து ரெண்டு பேரும் நைட்டில் படுத்துருக்காங்க. படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க அபி அனுவும். பாத்தியா அந்த டென்ஷன் பாட்டி என்னம்மா விளையாண்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எப்படியோ உன் உயிரை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு படுத்துடுறாங்க. அபி தூங்குனதுக்கு அப்புறமா மெல்ல எந்திரிச்சு அனு என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு மணி ஆக போதா அவர் வர சொல்லிட்டாரே தலைவர், அதனால வேகமாக போகிறாங்க. பதி எந்திரிச்சு அப்படியே என்ன பண்ணுறது அப்படியே கிட்டக்க மெல்ல போகிறாங்க. கரெக்டாக ஆகாசும் நம்பிக்கையோடு நின்றுட்டு இருக்காங்க. கிட்டக்க போனோடனே நான் எழுதின லெட்டரை படிச்சுட்டு வந்துட்டியா அனு அப்படிங்கிறாரு. நீங்கள் எழுதின படிச்சுட்டுலாம் வரல, நான் யதார்த்தமாக காற்று வாங்கலன்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லாத அப்படிங்கிறாங்க. நான் ஏங்க பொய் சொல்லணும், நீ படித்து வந்தியோ படிக்காமல் வந்தியோ, ஆனால் எனக்கு வந்து வாழ்த்து சொல்றதுக்கு வந்துட்ட. இந்த வருஷம் நான் உன் முகத்தில் முழிக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்னோட தொடக்கனால, அதே மாதிரி உன் முகத்தில் முழிச்சிட்டேன் அனு அப்படிங்கிறாங்க. சும்மா வீணாக கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் உங்கள் ஊருக்கு போகிறத பாருங்கள், கிளம்பி போகிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அந்த சமயம் பாம்பு ஒன்று வந்துடுது. டக்குன்னு அணுவை காப்பாற்றிடுறாங்க. ஏன் இப்படி என் கையை பிடிச்சிருக்கிறீங்க, பேசிகிட்டு இருக்கீங்களே, இது நல்லாவா இருக்குது அப்படின்னு ஆகாசை தப்பாகவே நினைக்கிறாங்க. நான் அப்படிலாம் நினைக்கல அபி, அனு இங்கே பாரு அனு போயிட்டுருக்க பாரு அப்படிங்கிறாங்க. பாம்பு போகிறத பார்த்துடுறாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் அவங்களுக்கு உயிர் போயிடுது. அந் அப்படி பேசிக்கிட்டு இருக்கையிலே அவங்க ஆகாசுக்கு காலில் டமார்னு போட்டு தள்ளிடுறாரு நாகராஜா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அந்த வலி கூட தெரியாமல் காதல் வலியில் நின்றுட்டு இருக்காங்க. அனு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, நான் உங்கள் நீங்கள் உங்கள் மனசுலலாம் நான் நீங்கள் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழையபடியாக அவங்க போய் படுத்துடுறாங்க. அனு என்ன ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே அண்ணன் தாத்தா பாட்டி எல்லாருமே மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெடியாக கேக்கு கட் பண்ணுறதுக்கு. வந்த கையோட ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க. சந்தோஷமாக கேக்கு வெட்ட போகிறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. என்னாச்சு ஆகாஷ்னு பதறி போய் துடிச்சு பார்க்குறாங்க எல்லாரும். பாட்டி பார்த்துறாங்க காலில் பாம்பு கொத்திருக்கிறத. ஏன் தம்பிக்கு பாம்பு கொத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அலறி அடிக்கிறாங்க. தூங்க விட்டுறாத தூங்க விட்டுறாதங்கிறாங்க. ஆனால் அவர் தூங்க போகிறாங்க. காருக்குள்ள அள்ளி போடுறாங்க. இவங்க சத்தம் போடுறத பார்த்துட்டு அனு அபி எந்திரிச்சு வந்துடுறாங்க. அவங்க அப்பா அம்மா எங்கேயோ ஊருக்கு போயிடுறாங்க போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வெளில வர்றாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு வேகமாக அலறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அந்த பாட்டி மட்டும் சீக்கிரம் பார்த்து தூங்க விடாம பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி கடைசியாக அபிக்கிட்டே அணுகிட்டே சொல்கிறாங்க, பாம்பு கடிச்சிருச்சு என் பிள்ளைக்கு, என்னமோ வெளியில் போயிருக்கும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தோட முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. அனு சொல்லிட்டு இருக்காங்க, காற்று வாங்கலான்னு போனேன்டி, அங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் நின்றுட்டு இருந்தாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் உங்க எதுவும் நினைக்காம போய் படுங்கன்னு சொன்னேன், அப்போ பாம்பு என்னை தாண்டி கடிக்க வந்துச்சு, அவர் என்னை காப்பாற்றினாரு, கடைசியாக அவரை கத்திருச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்படியே அபி அணுவை பார்க்குறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அனு அழுகிறத பார்த்துட்டு அப்போ கண்டிப்பாக அக்காவை அம் மாமாவை அவர் குட்டி பாஸ் அவர் நினைக்கிறா விரும்புகிறா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்களா என்னங்கிறத தான் லவ்வை சொல்ல போகிறாங்கிறத அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.